அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் 1ஆம் நாள், தேய்பிறை, பிரதமை திதி பகல் 12:27 மணி வரை, பிறகு துவிதியை. திருவாதிரை நட்சத்திரம் இரவு 1:13 மணி வரை, பிறகு புனர்பூசம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 6:45 தொடக்கம் 7:45 வரை, பிறகு 4:45 தொடக்கம் 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 தொடக்கம் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 தொடக்கம் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மார்கழி மாதப்பிறப்பு. இன்றைய நன்னாளில் கலை, அறிவியல், வணிகம் தொடர்பான கல்வி கற்க, நெருப்பு தொடர்பான பணிகளை மேற்கொள்ள நன்று. இன்று உங்களுக்கு உலகாளும் சிவசக்தியின் அருளால் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.